புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரத்தை வெல்லப்போவது யார்? கடைசி நேரத்தில் கலக்கிய ஓபிஎஸ். இல்லைங்க, கடைசி நேரத்தில் வச்சு விளையாடினது நவாஸ்கனி தான் அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுர தொகுதியை வந்து மக்கள் கட்டுப்பாட்டில் மக்கள் மனங்களை நிரம்பி இருக்கிறாரு. மக்கள் அவருக்கு தான் வாக்களித்திருப்பார்கள். ஓபிஎஸ் தான் ஜெயிக்க போறாருங்கிற பல கமெண்டுகளும் வருது, கருத்துக்களும் வருது. அதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய கருத்து. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 69.72% மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை, ஒரு இறுதி பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30% விழுக்காடு வந்து மக்கள் ஓட்டு போட முன் வரவில்லை. இதில் 30% வந்து மூன்றாக பிரிக்கலாம். முதல் 10% பார்த்தீங்கன்னா மேல்தட்டு மக்கள், அதாவது வசதி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். நமக்கு என்னங்க ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம், நமக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு மெத்தனமாக இருப்பவர்கள் ஒரு 10% இருக்கத்தான் செய்வார்கள். இன்னொரு 10% பார்த்தீங்கன்னாக்கா விரக்தியில் இருப்பாங்க. நம்ம என்னதான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாலும் எந்த ஆட்சி வந்தாலும் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, அதுக்கு எதற்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சலிப்பு தட்டி ஒரு விரக்தியில அந்த 10% ஓட்டு போட வராத மக்கள் தான் அந்த 10%. கடைசி ஒரு 10% பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு உண்மையாக வேலை இருக்கலாம், ஒரு அந்த ஓட்டு போட வர முடியாத வெளியூர் பயணங்கள்ல இருக்கிறான், பல காரணங்களால ஓட்டு போட வர முடியாத ஒரு சூழல்ல இருக்கக்கூடியவங்க ஒரு 10% பிரிச்சுக்கலாம். இப்படி எந்த அரசு வந்தாலும் நமக்கு எந்த பயனும் இல்லை, எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. இளைஞர்கள் அதிகமாக அந்த ஒரு கிட்டத்தட்ட 40 35 வயதிலிருந்து ஒரு 55 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் எந்த ஆட்சி வந்தாலும் யாருக்கு நம்ம ஓட்டு போட்டாலும் இதே தான் நடக்க போகுது, ஆட்சி மாறினாலும் காட்சி மாற போறது இல்லை, மாற்றம் வர போறது இல்லை, எதுக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு விரக்தியில் இருக்கக்கூடிய மன வேதனையில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்றோம். அதே நேரத்தில் இந்த கருத்து வந்து எங்களுடைய புதுவரவு மீடியாவுடைய சொந்த கருத்து இது. நாங்கள் எடுத்த இந்த சர்வே ரிப்போர்ட்ல இந்த தகவல் தான் பதிவாகிறது. ஸோ இப்போ இந்த தேர்தல் ஆணையம் மக்கள்கிட்ட பல கோடி செலவு செஞ்சு விளம்பரத்துக்காகவும் சுவரொட்டிகளுக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காகவும் தேர்தல் ஆணையம் பல கோடி ஒதுக்குறாங்க. ஆனால் மக்களுக்கு விழிப்புணர்வு சரியாக ஏற்படுத்தவில்லையா, தேர்தல் ஆணையம் தகுந்த ஏற்பாடு மக்கள் விழிப்புணர்வு செய்யவில்லையா அப்படிங்கிற கேள்வி இருந்தாலும் மக்களுக்கு ஓட்டு போட முன் வராததற்கு காரணம் இப்போ நம்ம சொன்ன அந்த 3% தான். அந்த 30% ஓட்டு போட வராதவர்கள் முதல்ல ஒரு மெத்தனமாக இருக்கிறது. நம்ம ஏன் ஓட்டு போடணும், ஓட்டு போடுறதுனால நமக்கு எந்தவித பலனும் இல்லைன்னு மேல்தட்டு மக்கள் வசதி படைத்தவர் நினைக்கிறதும், ரெண்டாவது விரக்தியில் இருக்கக்கூடிய ஒரு 10% வந்து நம்ம யாருக்கு ஓட்டு போட்டாலும் யார் ஜெயிச்சு வந்தாலும் நமக்கு எந்த புரோஜனமும் கிடையாது, எந்த மாற்றம் வரப்போறது இல்லை, நடப்பதான் நடந்துகிட்டே இருக்க போகுதுன்னு விரக்தியில் இருக்கக்கூடிய அந்த 10%ம், இன்னொரு 10% பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருப்பாங்க, ஓட்டு போட வர முடியாத முதியவர்களாக இருப்பார்கள், பல காரணங்களால் வர முடியாத உண்மை நிலையோடு இருப்பவர்கள் 10%. இப்படி இந்த 30% ஓட்டு போட வராததற்கு காரணம்தான் சரியான தலைவனை தேர்ந்தெடுக்க முடியாமல் போவதற்கு காரணமாக இருக்கிறது. 100%ல 20% தான் ஒரு ஆட்சியை தீர்மானிக்கிறது, ஒரு அரசியலை தீர்மானிக்கிறது. அந்த எந்த ஆட்சி இந்த 5 ஆண்டுகள் ஆட்சி செய்யணுங்கிறது 20% மக்கள் தான் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் அந்த 20% மக்கள்ல 15% மக்கள் ஓட்டு போட வருவதில்லை. அவர்கள் ஓட்டு போட்டால் உண்மையான ஜனநாயக கடமையை அவர்கள் ஆற்றினால் உண்மையான தலைவனை தேர்ந்தெடுக்கலாம், ஒரு ஆட்சியில் மாற்றம் ஏற்படும், அரசியல் ஒரு மாற்றம் ஏற்படும், மக்களுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் கிடைக்கும், மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்கள் தீட்டுவதற்கு அந்த அரசு முன்வருவதற்கு ஒரு அழுத்தம் வந்து மக்கள் கொடுப்பதற்கு இந்த ஓட்டு ஒரு முக்கியமாக இருக்குன்னு கருத்து சொல்லப்பட்டாலும் அந்த 15% மக்கள் ஓட்டு போட முன் வருவதில்லை. ஆனால் அடுத்த தேர்தலையாவது ஜனநாயக கடமைப்படி, ஜனநாயக உரிமைப்படி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து மக்கள்கிட்ட சரியான விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்த்து 100% வந்து மக்கள் ஓட்டு போட முன் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்து தேர்தல் ஆணையம் முன்னேற்பாடுகள் செய்தால் அடுத்த ஆட்சியில அடுத்த தேர்தலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது புதுவரவு மீடியாவின் சொந்த கருத்து. தற்போது விஷயத்துக்கு வருவோம். ராமநாதபுரம் தொகுதியில பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடைசி நேரத்துல கலக்கி இருக்கிறாரு, கடைசி நேரத்துல ஓட்டுக்கு பணம் கொடுத்திருக்கிறாரு. அவர் இந்த தேர்தலில் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் ராமநாதபுரம் தொகுதியில நம்ம வின் பண்ணி ஆகணுங்கிற மிகப்பெரிய சவால் இருக்கிறதுனால வச்சு விளையாடி இருக்கிறாருங்கிற ஒரு பக்கம் ஒரு செய்தி இருந்தாலும், அதே ஒரு டஃப் கொடுக்குற வரையில நவாஸ் கனியும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஓட்டுக்கு 500 1000ன்னு வாரி வழங்கியிருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டெல்லாம் வந்து அவர் நவாஸ் கனிக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கடைசி நேரத்தில் அவர் ஆரம்ப, அதாவது தேர்தல் பிரச்சார நேரத்துலலாம் வந்து சைலண்டாக இருந்துட்டு கடைசி நேரத்தில் அவரும் வந்து டஃப் கொடுக்குற வகையில், ஓபிஎஸ்க்கு டஃப் கொடுக்குற வகையில் நவாஸ் கனியும் ஈடுபட்டிருக்கிறாரு. பணத்தை தாறுமாறாக தண்ணியாக இறைச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் வந்து ஒரு கடுமையான போட்டி இருக்கும், ஒரு இழுபறி இருக்கும்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ராமநாதபுரம் தொகுதியில வெற்றிக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு கருத்து வருது. ஏன்னா கருத்து அந்த மாதிரி கருத்து வருதுன்னா, நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோனுடைய கருத்துக்களும் மக்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய ஒப்பீனியன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கமெண்ட் வருது அப்படின்னா 500ல 450 கமெண்ட் வந்து ஓபிஎஸ் வின் பண்ணுவார், ஓபிஎஸ் மாஸ் காட்டுவார், அண்ணன் ஓபிஎஸ் ஐயா தான் வெற்றி பெறுவார், ஐயா ஓபிஎஸ் தான் வெற்றி பெறுவார், இவர் இந்த தொகுதியில் நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறோம் அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள். ஒரு 500 கமெண்ட், ஒரு 1000 கமெண்ட் வருது அப்படின்னாக்கா அதில் 95% கமெண்ட் பாசிட்டிவாக வர்றது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு எரிச்சல் வரலாம். ஏன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கெல்லாம் வந்து சந்தோஷம் வரும், ஓபிஎஸ்க்கு ஆதரவு இல்லாத ஆப்போசிட் பார்ட்டிகள்லாம் ஒரு கோபம் வரும். இது நிதர்சனமான உண்மைதான். இல்லை இல்லை எங்கள் தலைவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது ஆப்போசிட் ஆளுங்க நினைக்கிறதோ, ஓபிஎஸ் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் நினைப்பதோ அவருடைய உரிமை, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இறுதியான ஒரு முடிவுங்கிறது மக்கள் தீர்ப்பு, மகேசியன் தீர்ப்புன்னு சொல்ற மாதிரி அந்த ஜூன் 4ஆம் தேதி யார் வெற்றி பெறுவார்கள், ராமநாதபுரம் தொகுதியில முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெறுவாரா, இல்லை நவாஸ்கனி வெற்றி பெறுவாரா, இல்லை வேற யார் வெற்றி பெற போகிறார்கள், ராமநாதபுரம் தொகுதி யார் கைவசம் வரும் அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தான் நமக்கு தெல்ல தெளிவாக ஒரு முடிவாக வெளியாகும். ஆனால் கருத்து கணிப்பு படி பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்து அவர் அந்த தொகுதியில அதிகப்படியான மக்கள் கிட்ட மக்கள் மனங்களில போய் வென்றிருக்கிறாரு, ஜெயிச்சிருக்கிறாரு. ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக வந்தாலும் அவர் மக்கள் மனங்களில் வென்றிருக்கிறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வருது. இந்த கருத்து கணிப்பெல்லாம் எதை வச்சு சொல்றோம்னா, மக்கள் அங்க இருக்கிறவங்க வந்து எங்க முன்னாள் முதலமைச்சர் ஐயாக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டிருக்கிறோம்னு சொல்றாங்க. எந்த ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டாங்க? ஏற்கனவே டூப்ளிகேட் 5 ஓபிஎஸ் நிற்க வச்சுக்கிறாங்களா, அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா, இல்லை ஒரிஜினல் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டாங்களாங்கிற பெரிய குழப்பமும் இருக்கத்தான் செய்கிறது. இதற்கெல்லாம் விடை வந்து ஜூன் 4ஆம் தேதி தான். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது யாருக்கு ஆதரவாளர்களாக இருந்தாலும் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும், புதுவரவு மீடியா பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நடுநிலையோடு என்ன செய்தி நடக்கிறதோ, என்ன விவரங்கள் வருகிறதோ அதன் அடிப்படையில் தான் செய்தி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர யாருக்கு ஆதரவாகவும் யாருக்கு பாதகமாகவும் நம்மளுடைய கருத்தை என்னைக்கு நாம பதிவிடுவது இல்லை. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சருடைய கருத்துக்கள், அவருக்கு போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் வரக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கமெண்ட்டுகள் வருது அப்படின்னா அதில் 99 950 கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவான கமெண்ட்டுகளாகவும் அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற கமெண்ட்டுகள் வருது. அப்போ ஆப்போசிட் பார்ட்டியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோவை பார்க்கலையா, அப்போ அவருடைய கமெண்ட்டுகள் வருதா, போடலையா அப்படின்னு அவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இல்லை இல்லை அவர் தோல்வியை தழுவார், ஓபிஎஸ் வந்து டெபாசிட்டை இழப்பார், அவர் வெற்றி பெறவே முடியாது. இங்கே நவாஸ்கனி வந்து இன்னைக்கு இப்போ கடைசி நேரத்தில் வச்சு விளையாடி இருக்கிறாரு, நிறைய ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து தண்ணியை இறைச்சிருக்கிறாரு, நவாஸ்கனி கடைசி நேரத்தில் கலக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓபிஎஸ்க்கு இது டஃப் கொடுக்குற வகையில் இது களத்தில் இறங்கி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எப்படி டஃப் கொடுத்தாலும் கடைசி நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தான் வெற்றி பெறுவார், ஐயா தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற புள்ளி விவரம் வருது. இதையெல்லாம் நம்ம ஒரு கருத்து கணிப்பாகவும் ஒரு ப்ரிடிக்ஷன் பண்றோமே தவிர ஜூன் 4ஆம் தேதி தான் மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, யாரை ஜெயிக்கணும்னு மக்கள் நினைத்திருக்கிறார்கள் அவர்கள் தான் வெல்வார்கள். இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்து புள்ளி விவரங்கள் இத்தனை பர்சன்ட் வந்து இவங்க வெல்வார்கள் இவர்கள் வீழ்வார்கள் சொல்றதெல்லாம் வந்து ஒரு கருத்து கணிப்பு, இருக்கக்கூடிய யூகத்துல பேசக்கூடிய ஒரு கருத்துக்களாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றிருக்கிறார், வெற்றி பெற்று விட்டார் அப்படிங்கிற செய்தி வந்தால் மற்றவர்களுக்கு அது ஒரு இடியாகத்தான் இருக்கத்தான் செய்யும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தொகுதியில நவாஸ்கனி ராமநாதபுரம் தொகுதியில் கடைசி நேரத்தில் ஓபிஎஸ்க்கு கடுமையான டஃப் கொடுத்துருக்கிறாரு. நீ ஓட்டுக்கு 250 கொடுக்குறியா, 500 கொடுக்கிற, உன்னை விட நான் பல மடங்கு கொடுக்குறேன் பாருன்னு களத்தில் இறங்கியிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன டஃப் கொடுத்தாலும் மக்கள் யாருக்கிட்ட பணம் வாங்கினாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தானே ஓட்டு போட்டிருக்கிறோன்னு மக்கள் கருத்தாக சொல்கிறாங்க. இது மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா, ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். தேர்தல் முடிவில் நம்ம அதெல்லாம் பார்க்கத்தான் போகிறோம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ராமநாதபுரம் தொகுதி வந்து யார் வசம் வரும், ஓபிஎஸ் வசமா இல்லை நவாஸ்கனி வசமா வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி நேரம் இழுபறி இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஜெயிக்குவார் அப்படின்னு சொல்றாங்க. 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் நவாஸ்கனி ஜெயிப்பாருன்னு சொல்றாங்க. யார் வெல்வார்கள்? ராமநாதபுரம் தொகுதி யாருக்கு? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.